என் தங்கப்பிள்ளையே, இன்று ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த நேரம் இந்த வராகி உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று தெய்வங்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் செய்த பூஜைகள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றது. நாளைய சனிக்கிழமையினுடைய விடியல், அதாவது ஆடி மாதத்தினுடைய கடைசி நாளான நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் மூன்று ஆண்களினுடைய வருகை மிக பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க போகின்றது. ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்று பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றார்கள். இந்த மூன்று பேரையும் யாரென்று நான் பெயரை சொல்ல என் பிள்ளை கண் கலங்கி போவாய். நம் வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலுமே நமக்காக தெய்வங்கள் வருகின்ற நேரம் நாளைய தினம் மனிதர்களாக ஒரு சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகின்றார்கள். நான் சொல்கின்ற அடையாளம் கொண்டவர்களை நீ கண்டுவிட்டாலே போதும், நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்ற உத்திரவாதம் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையே, வராகியானவள் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இது போன்ற விஷயங்களை கொண்டு சேர்ப்பதில்லை. ஒருவேளை இந்த அடையாளத்தோடு யாரும் வரவில்லை என்றால் நீ என்னை அல்லவா சந்தேகப்படுவாய். அதனால்தான் சரியாக எந்த விஷயம் நடக்குமோ, எந்த விஷயம் என் பிள்ளையின் வாழ்க்கையை புரட்டி போடுமோ அந்த விஷயத்தை பற்றி மட்டும்தான் இந்த தாயானவள் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுபோல இன்று நான் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். என் பிள்ளையே, ஒரு நபரிடமிருந்து உதவி கிடைக்க வேண்டும் என்றாலே இங்கு அது எட்டா கனியாக மாறிவிட்டது. எல்லாமுமே உச்சாணி கொம்பில் அமர்ந்து கொண்டு ஒருவருக்கும் உதவி செய்திட மனமில்லாமல் தான் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் நான் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவான மாற்றத்தை கொடுக்க வேண்டிய ஒரு நிலை வந்திருக்கின்றது. இந்த மூன்று பேரிடமும் உதவி என்று கேட்டு நீ செல்ல வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் தானாகவே உனக்கு உதவியை செய்ய உன்னை தேடி வருகின்ற நேரமாகத்தான் இந்த நேரம் இருக்கின்றது. உன்னை சுற்றிலும் என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ முதலில் கவனமாக தெரிந்து கொள்ள தொடங்கு.
எப்பொழுதுமே எந்த விஷயமாக இருந்தாலுமே நாம் இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் பார்த்து பார்த்து சட்டென்று எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாமல் தயங்கி நின்றது எல்லாம் போதும். ஒருவரா இருவரா மூன்று பேரினுடைய வருகை, மூன்று பேரினுடைய உதவி உன் இல்லத்தில் நாளை உனக்கு தானாக கிடைக்கும் நேரம். என் பிள்ளையே, நிச்சயமாக இதனை கண்டு நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை எண்ணி நீ பேரானந்தம் கொள்வாய். யாராக இருக்க முடியும் இப்படி ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்க வருகின்றவர்கள் யாராக இருக்க முடியும்? நாளை விடியல் வரையிலும் இதை பொறுக்க வேண்டும் என்றால் சற்று கஷ்டம்தான் என்று நினைக்கிறாய் அல்லவா என் குழந்தையே? ஆனால் நாளைய விடியலில் இது நடக்கும் பொழுது நான் சொன்ன காரியம் ஒவ்வொன்றும் எத்தனை உண்மையானது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி எந்நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்கியதும் பதற்றமடைந்ததும் போதும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தெய்வங்களினுடைய அருளினால் நடத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள துணிந்துவிடு. எந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும் என்பது ஏற்கனவே எழுதப்பட்ட விதி. அதை யாராலும் அவ்வளவு சுலபமாக மாற்றிவிட முடியாது. யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து அதை உனக்கு கொடுக்காமல் உன்னிடம் பறிக்கவும் முடியாது. எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்ற விதியானது அந்த நேரம் அது உனக்கு கட்டாயமாக கிடைத்தே தீரும். அப்படிப்பட்ட ஒரு விடியலை என் பிள்ளை எதிர்நோக்க தயாராக இரு. நாளைய விடியல் என்பது உன் வாழ்க்கையில் நீ கனவிலும் நினைத்திராத ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுக்கும். நீ எதிர்பார்த்திராத ஒரு அதிசயத்தை உனக்கு கொடுக்கும். இத்தனை காலமும் இதற்காகத்தானே நாம் காத்திருந்தோம் என்று நீ நினைப்பது போன்ற ஒரு மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நாளைய விடியல் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்படி எந்த விஷயம் நடக்கப் போகிறது என்று நீ நினைத்து குழப்பமடைவாய். ஆனால் உனக்கான ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை உன் அம்மா நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். இந்த வெற்றியை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கப் போவது யார் என்பது சந்தேகம் என்றால் அதற்கு உன் வராகி நான் உன்னை உத்திரவாதப்படுத்துகின்றேன். நான் சொன்ன பிறகு ஒரு விஷயம் நடக்காமல் போகுமா? நான் கொடுத்த வாக்குறுதிக்கு பிறகு ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போகுமா? அதனால் எதுவுமே நடக்கும் பொழுது நமக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். இனி என்னவாகும் என்று என் பிள்ளை கலங்கி நின்றாலும், ஏதுவாகும் என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தம் கொண்டாலும், அத்தனையிலும் உன்னை தொடர்கின்ற இந்த தாயின் அன்பு உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும், பேரதிசயப்படுத்தும். நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத மிகப்பெரிய சக்தியான நாளாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நாளைய விடியல் ஆடி மாதத்தினுடைய கடைசி நாள் என்பதனால் நாளைய தினம் நிச்சயமாக நீ சந்திக்கப் போகின்ற முதலாவது நபர் நாளைய தினம் கிருத்திகையினுடைய விடியல், கிருத்திகை நட்சத்திரம் கூடி வந்திருக்கின்ற நாள். அதனால் என் பிள்ளையே, கந்தனின் பெயர் கொண்ட யாரேனும் ஒருவர் அல்லது பச்சை வண்ணத்தில் உடையணிந்த யாரேனும் ஒரு மனிதரை நீ நாளை கண்டாலோ அல்லது இது போன்ற அடையாளம் கொண்டவர்கள் யாரேனும் நாளை உன்னை தேடி வந்து ஒரு வார்த்தை பேசினாலோ போதும், என் குழந்தையே, உன்னை தேடி அந்த அப்பன் முருகனே வந்துவிட்டார் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். கந்தனினுடைய நாமத்தை உச்சரிக்கின்றவர்கள் நிச்சயமாக நாளைய கிருத்திகையினுடைய விடியலில் அவரினுடைய அருளை பெற்றே தீருவார்கள். அதுபோல நாளைய விடியலானது உனக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் கிடைக்கின்ற நாளாக இருக்கின்றது. கால பைரவரை நீ எப்படி காணப் போகின்றாய்? என் பிள்ளையே, உன் வீட்டிற்கு அருகில் பைரவர் இருக்கிறார் என்றால் அங்கு சொர்ண ஆகர்ஷண பைரவரை நாளை வழிபடுவது மிகவும் சிறப்பு. அவரினுடைய அருள் உனக்கு கிடைக்கிறது என்று எந்த மனிதர் மூலமாக நீ கண்டுகொள்ள முடியும் தெரியுமா? கையில் நாயோடு எந்த ஒரு மனிதரை நாளைய தினம் நீ கண்டாலும், உன் எதிரில் சென்றாலோ அல்லது அவர் செல்லும் பொழுது உன்னை பார்த்து புன்னகைத்து சென்றாலோ நீ புரிந்து கொள்ளலாம், உனக்கு கால பைரவரினுடைய அருள் கிடைத்து விட்டது என்று. அடுத்ததாக என் பிள்ளை, நீ புரிந்து கொள்ள வேண்டியவர் யார் தெரியுமா? நாளைய விடியல் என்பது கிருஷ்ண ஜெயந்தியினுடைய விடியல், அதாவது கிருஷ்ணரினுடைய பிறந்த நாள். கோகுலாஷ்டமி அஷ்டமி திதியானது இந்த கிருஷ்ண பரமாத்மாவினுடைய பிறந்த நாளாக கொண்டாடப்படுகின்றதல்லவா? அப்படியானால் கிருஷ்ணர் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய நாள். கிருஷ்ணரினுடைய காலடி தடம் பதித்து உன் இல்லத்திற்குள் நீ வரவழைக்க வேண்டிய நாள். இப்படிப்பட்ட ஒரு பேரதிர்ஷ்ட நாள் இந்த நாளாக உன் வாழ்க்கையில் கிடைக்கிறது. அப்படியானால் கிருஷ்ணரை எப்படி சந்திக்கப் போகிறாய்? உன் வீட்டில் உள்ள சிறு பிள்ளையினுடைய காலடி தடத்தில் நீ கிருஷ்ணரை நாளை உன்னுடைய இல்லத்திற்குள் வரவழைத்து விடுவாய் அல்லவா? இப்படி இந்த மூன்று ஆண்களினுடைய உதவியும் உனக்கு கிடைக்கப் போகின்ற நாள் நாளைய தினம். இந்த ஒரு செய்தி என் பிள்ளைக்கு கிடைக்காமல் போகுமா என்ன? இந்த தாயானவள் நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை, நாளைய தினம் நீ நிச்சயமாக இவர்கள் யாரையாவது சந்தித்து விட்டால் சரி, இனி உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இனி எந்த நேரத்திலும் நாம் ஆசைப்பட்டது அத்தனையும் நம் வாழ்க்கையில் கைகூடும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது என்னவாக இருக்கிறது என்று யோசித்து நீ நிற்பதை விட நம்மை தேடி தெய்வங்களே வந்துவிட்டது என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும். மேலும் மேலும் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுத்து இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு நிலைநிறுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நேரம் என்னவாகும் என்று என் பிள்ளை நீ கதிகலங்கி விடாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கென நான் என்னவெல்லாம் கொடுக்க நினைக்கிறேனோ அதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே உனக்கு சரியாகத்தான் கொடுத்துவிட நினைக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நிலை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா? வராகி பல காலங்களாக உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்றால் அது உன்னுடைய பொறுமைக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய பலன். நீ பொறுத்திருந்தால் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் நீ பொறுமையாக எதையும் யோசித்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது உனக்கு கிடைக்கும் என்று நான் பல முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். அப்படி நீ பொறுத்திருந்த ஒரு விஷயத்திற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று சொல்லலாம். நீ பொறுத்திருந்து யோசித்த விஷயத்திற்கான நன்மை உனக்கு கிடைக்கப் போகிறது என்று சொல்லலாம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வராகி முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நம்பு. பேரதிசயத்தை நிகழ்த்தி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நம்பு. இனி எது நடந்தாலும் தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கும். தெய்வம் நம் முன்னால் நின்று நமக்கு எல்லாவற்றையும் என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். இனிமேலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்காக நான் இருக்கும் பொழுது எதுவும் உன்னை பெரிதாக பாதித்து விடாது. சில விஷயங்கள் இந்த நாளில் உனக்கு தெய்வத்தினுடைய அருளை பெற்று கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கு தெய்வத்திடமிருந்து பெற்று கொடுக்கும். உனக்கான நன்மைகளையும் நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்லும். இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையற்றது. எது உனக்கு தேவையற்றதோ அந்த விஷயங்களைத்தான் நீ விட்டு பிரிந்திருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் தேவையுள்ளவை எதுவாக இருந்தாலும் அவை உன்னோடு தான் இருக்கின்றது என்பதனை உணர்ந்து, உனக்கு வேண்டியது எல்லாம் உனக்கு கிடைக்கிறது என்பதனை நீ உணர்ந்து, எப்பொழுதும் பேரானந்தம் கொள்ள தயாராக இரு. இனி என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீ ஆசைப்பட்டது அத்தனையிலும் உனக்கான நம்பிக்கையை நீ மீட்டெடுக்கப் போகின்ற காலகட்டம். இனி இந்த சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றிலும் நான் இருப்பதை நீ தெரிந்து கொண்டு உனக்கு வேண்டியதை வேண்டியபடி நீ பெற வேண்டிய நேரம். வராகி சொன்னது போலத்தான் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து கலங்கி விடாமல் உனக்காக நான் உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே உன் வசமாக்கிக் கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ பேரானந்தப்பட வேண்டும். கஷ்டமோ நஷ்டமோ இந்த வாழ்க்கையில் நாம் எதை உணர்ந்தாலும் அதிலிருந்து நமக்கான வெற்றியை நாம் நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும் என்பதில் நீ மன உறுதியோடு இரு. ஏனென்றால் இந்த வாழ்க்கை எத்தனைதான் கஷ்டத்தை உனக்கு காண்பித்து கொடுத்தாலும் அத்தனையிலும் இருந்து உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ மறக்காதே. தாயின் அன்பினால் உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் இனி எந்த நிலையிலும் உன்னை சந்தோஷமாக கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு சந்தோஷமான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். இனி நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு என்னவாகும் என்று யோசித்து நீ மேலும் மேலும் உனக்குள் துன்பங்களை தூக்கி சுமப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எண்ணி நீ சந்தோஷத்தில் திளைக்க வேண்டும். வராகி அன்பு என்பது உனக்கு இந்த இரவில் கிடைக்கும் பொழுது அதனை நீ சரியாக உனதாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் இனி நீ விரும்பியபடி உனக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். எல்லை கடந்த ஒரு பேரானந்தத்தை நீ அடையும் பொழுது நீ என்னுடைய அன்பினை மட்டுமல்ல, நான் உன்னோடு இருப்பதையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எதனாலும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்ததை எல்லாம் நினைத்து கலங்க மாட்டாய். இனி அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கான பேர் மகிழ்ச்சி கிடைப்பதைக் கண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷப்படுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருப்பது போல இனி என்னை நீ உணர வேண்டிய காலம். எப்பொழுதும் அம்மாவின் வார்த்தைகள் உன் செவிகளுக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக நீ ஏதோ ஒன்றை சாதிக்கப் போகிறாய் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். இந்த இரவை கடந்து வா, வெற்றி விடியலில் பெருமகிழ்ச்சி உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.